அப்பாக்கே நான் நடிக்கிறது பிடிக்கல, காரணம் அந்த ஏமாற்றம். பல பேர் இப்போ இல்லை. இந்த மாதிரியா நடிகர் மணிகண்டன் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ ஜெய் பீம், குட் நைட் போன்ற திரைப்படங்களை நடித்து பிரபலமான நடிகர் மணிகண்டன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்தை பற்றி இப்போ வெளிப்படையாகவே பேசியிருக்கிறாரு. அதில் தான் சினிமாவில் நடிக்கிறது தன்னுடைய சொந்த குடும்பத்துக்கு கூட பிடிக்கலை அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லியிருக்கிறாரு. அதோட அதுக்கான காரணத்தை பற்றியும் பார்த்தீங்கன்னா அதில் மணிகண்டன் பேசியிருக்கிறாரு. அதோட தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் நடந்த பல சோகங்கள் குறித்தும் மணிகண்டன் பேசியிருக்கிற நிலையில் அந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாகிட்டு இருக்குது. அதோட மணிகண்டனுக்கு பார்த்தீங்கன்னா பல பேர் ஆறுதலும் சொல்லிட்டு வராங்க. ஸோ அது குறித்து தான் டீட்டெயிலாக இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த நிலையில தான் ரீசெண்டாக தான் மணிகண்டன் நடிப்பில் லவ்வர் திரைப்படம் வெளியாகி நல்லா வசூல் பெற்றிருந்தது. இப்படியான நிலையில தான் மணிகண்டனுடைய பேட்டி பார்த்தீங்கன்னா இப்போ வைரலாகுது. அதில் அவர் பேசும்போது, எல்லார் வீட்லேயுமே நம்மளுடைய கனவுக்கு சம்மதம் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா எங்கள் வீட்டில் கூட நான் நினச்சதை செய்கிறதுக்கு விரும்பலை. நான் இன்ஜினியரிங் படிச்சுட்டு நடிக்க வந்தது வீட்டில் அம்மா அப்பாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. அதுலேயும் நான் நடித்த திரைப்படங்கள் 1-2 வெற்றி அடைய ஆரம்பிச்சதும் என்னுடைய அப்பா என்கிட்ட புலம்பிக்கிட்டே இருப்பார். முன்னாடியெல்லாம் யாரும் என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டாங்க, நான் நிம்மதியாக இருந்தேன். ஆனால் இப்போது தெருவில் கடைக்கு கூட போக முடியலை. உன் பையன் எந்த படத்தில் இனி நடிக்க போகிறான்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க. உன் பையன் நடித்து பெரிய ஆளாக வந்துட்டான்னு எனக்கு ட்ரீட் வைன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியா என் மேலே வந்து அப்பா கோவப்படுவார். அப்பாவும் அம்மாவும் படிக்கலை அப்படிங்கிறதுனால அவங்களுடைய பாசத்தை கூட எப்போதும் என்கிட்ட கோபமாக தான் காட்டுவாங்க. எனக்கு அது பழகிட்டதுனால நான் கண்டுக்கிறதே கிடையாது. சில நேரங்களில் நான் ஏதாச்சும் ஜெயிச்சு மெடலோ அவார்டோ வாங்கிட்டு வீட்டுக்கு போய் கதவை தட்டி அப்பா கிட்ட சொன்னால் கூட அவருடைய முகத்தில் எந்த ஒரு எக்ஸ்பிரஷன்ஸுமே பெருசாக இருக்காது. அப்படியா சரி இந்த மாதிரியா கிளம்பிடுவார். அவருக்கும் சரி அம்மாவுக்கும் சரி நான் நடிக்க வந்து துளி கூட விருப்பமே கிடையாது. அவங்களுக்கு அவங்க நினச்ச மாதிரியா நான் இன்ஜினியரிங் படித்து நான் நல்ல வேலைக்கு போகலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் அவங்களுக்கு இருக்குது. நம்ம கூட ஆரம்பத்தில் நல்லா வாழ்க்கையை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிகிட்ருப்போம். ஒரு குறிப்பிட்ட 27 வயசு ஆகும்போது அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு பயம் வந்துடும். நம்மளோட இருக்கிறவங்க எல்லாமே வாழ்க்கையில் செட்டில் ஆகிட்டா அதை நினச்சி நினச்சே நாம் பயந்துக்கிட்டே இருப்போம். ஆனால் அது எல்லாம் தேவையே கிடையாது. வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கும்போது நம்ம கூட இருந்த பலருமே நம்ம கொஞ்சம் பொறுப்பாக இருக்கும்போது நம்மளோட இருக்க மாட்டாங்க. நம்ம ஆரம்பத்தில் வியந்து பார்த்த பலருக்கும் கொஞ்ச நாளில் வயசாகி போயிருக்கும். அப்படி வாழ்க்கை மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நாமளும் அது போக்கில் போய் நம்மளுடைய கனவு லட்சியத்தை அடைஞ்சிடணும். இந்த மாதிரியா அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா நடிகர் மணிகண்டன் வந்துட்டு எமோஷ்னலாக வந்துட்டு பேசியிருக்கிறாரு. ஸோ இப்போ மணிகண்டனோட இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இணையத்தில் தொடர்ந்து வைரலாகிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.